ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் சொன்ன இந்த தேதியில ஒரு மிகப்பெரிய அதிசயம் உன் வீட்டில் நடக்க போகுது. உன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போய் நீ சற்றும் எதிர்பாராத அற்புதங்களும் அதிசயங்களும் உன் வாழ்க்கையில நடப்பதற்கான நேரம் வந்துடுச்சு என் செல்லமே. பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை இங்கு யாருக்குமே அமைவது கிடையாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆனா நீ பிரச்சனையே இல்லாம எந்த கஷ்டமும் படாம நினைச்சதெல்லாம் உடனே நல்லபடியாக நடக்கணும்னு நினைக்கிற. அப்படிப்பட்ட அற்புதத்தையும் ஒரு அதிசயத்தையும் தான் இப்போது உன் வாழ்க்கையில நடத்துவதற்காக இந்த வராகியம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். உன் மனசுல நீ எதையெல்லாம் நினைச்சு வேதனைப்படுற, எதெல்லாம் உனக்கு பிரச்சனையும் தடையாகவும் இருக்குன்னு எல்லாமே எனக்கு தெரியும். ஒரு விஷயம் நீ நினைச்சா உடனே நடக்கணும்னு நீ யோசிக்கிறதெல்லாம் சரிதான். ஆனா அது நீ நினைக்கிறது போல நடந்தா அதன் மூலமா உனக்கு என்ன கஷ்டம் வரும், என்ன விளைவு ஆகும்னு எனக்கு தானே தெரியும். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில நடக்காது போன விஷயத்திற்கான காரணம் என்னங்கிறத நீ புரிஞ்சுக்கும் போது நான் உனக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு அம்மா வராகி தாயே ரொம்ப நன்றின்னு எனக்கு சொல்ல தான் போற. நீ ஆனந்தமாக வாழும்படி, அழகாக உன் வாழ்க்கையை மாற்றும்படி எல்லா விஷயங்களையும் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். உன் மனசுல தொடர்ந்து பிரார்த்தனைகள் மட்டும் செய்தாலே போதும். உன் மன விருப்பப்படியே நீ எதிர்பார்த்த எல்லாத்தையும் கூடிய சீக்கிரம் இந்த வராகியம்மா செஞ்சு முடிச்சிடுறேன். இதுவரைக்கும் நீ யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யல. அப்படி இருந்தும் கூட உன் வாழ்க்கையில பிரச்சனையும் கஷ்டமும் தொடர்ந்து வருதுன்னா இதற்கான முடிவை நான் நிச்சயமாக கொடுத்தே தீருவேன் என் செல்லமே. நடந்ததை நினைச்சு நீ வருத்தப்பட வேணாம். நீ நல்ல பேரோட நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். உன் மனசு எப்போதுமே எதையாவது ஒரு விஷயத்த உன்கிட்ட சொல்லிக்கிட்டும் உன் கூட பேசிக்கிட்டுமே தான் இருக்குன்னு எனக்கு தெரியும். உன் மனசு சொல்றது எல்லாம் நீ அப்படியே கேட்கணும்னு எந்த அவசியமும் இல்லை என் செல்லமே. ஏன்னா உன் மனசு எப்பவுமே கடந்த காலத்துல நடந்த விஷயங்களையே கிண்டி கிளறி அதை பற்றியே உன்னை செய்யும்படியும் அதை பற்றியே உன்னை யோசிக்கும்படியும் வழி நடத்துது. உன் எதிர்காலத்தை முழுவதுமாக அறிந்த இந்த வராகியம்மா நான் சொல்றேன், உன் மனசின் சலசலப்புகளுக்கெல்லாம் நீ அடி பணியாத. உன் மனசே கூட உனக்கு கடந்த கால கஷ்டத்தை ஞாபகப்படுத்தினாலும் அதை மறந்துட்டு எதிர்காலத்துக்கு என்ன செய்யணுங்கிறத பத்தி யோசிக்கக்கூடிய ஆளாக நீதான் இருக்கணும் என் செல்லமே.
ஏன்னா உன் எதிர்காலத்தை நீ கேட்டபடியே பிரகாசமாக மாற்றி தருவதற்கு இந்த வராகியம்மா நான் தயாராயிட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் வரப்போகுது. நீ நினைச்ச எல்லாமே இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கையில நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போது முடிஞ்சு போக போகுது. இனி நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும், நீ செய்ய போற ஒவ்வொரு செயலுக்கும் நான் மாபெரும் வெற்றிய உன் கைகளில் கொடுக்க போறேன். சில பேரு உன் வாழ்க்கையில சுடர்விட்டு எரியக்கூடிய ஒளியை அணைக்க முயற்சி செய்யலாம். அதாவது நீ நல்லா வாழ்றத பொறுக்க மாட்டாம இன்னுமே உன்னை கஷ்டப்படுத்தும்படி ஏதாவது உனக்கு கெடுதல் செய்யலாம். ஏன்னா அவங்களால அவங்க நல்ல குணம் இல்லாததால அவங்க கஷ்டப்படுறது போல நீயும் கஷ்டப்படணும்னு பொறாமை குணத்தோட இருக்கிறாங்க. அவங்களால சொந்தமா முயற்சி செஞ்சு முன்னுக்கு வர முடியாததுனால அடுத்தவனை அழிக்கணுன்ற எண்ணத்தோட நீ நல்லா வாழக்கூடாதுன்ற சிந்தனையோட பல தேவையற்ற வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ இந்த வராகியம்மாவை சரணடைஞ்சிட்டினா நான் உனக்கு துணையாக இருந்து நீ எதிர்பார்க்கிற எந்த உதவியா இருந்தாலும் அதை நிச்சயமாக செஞ்சு தருவேன். உனக்கு தேவையான உணவு, உடை, தேவையான பண உதவின்னு எல்லாத்தையுமே யார் மூலமாகவாவது நான் உனக்கு செஞ்சு கொடுத்துட்றேன். உன்னுடைய கெட்ட கர்மாக்கள் எல்லாம் அழிஞ்சு போய் நல்ல நன்மைகளை அனுபவிக்கும்படி நான் உனக்கு நல்லதை செய்கிறேன் என் செல்லமே. உன்னை ஒதுக்கி வச்சவங்களும் உன் மனசு காயப்படும்படி உன்னை குத்தி காட்டி பேசினவங்களுமே பார்த்து வியக்கும்படியாக நீ உயரப் போற. உன் துயரத்தை போக்குவது இந்த வராகியம்மா என்னுடைய கடமைன்னு புரிஞ்சுக்கிட்டு நீ கவலைப்படாம அமைதியாக இரு. நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். வைரத்தை உரசினா மட்டும்தான் அதை பட்டை தீட்டி பளபளப்பா ஆக்க முடியும். அதே போல தங்கத்தை நெருப்புல போட்டு சுத்தப்படுத்தி தான் அதற்கு பிறகு அதை தேவையான ஆபரணமாக மாற்ற முடியும். அதே போலதான் வைரத்தையும் தங்கத்தையும் பளபளப்பாக ஆக்குவது போலதான் நல்ல பிள்ளையாகிய உன்னையும் பளபளப்பாக பிரகாசமான வாழ்க்கையை வாழும்படி செய்வதற்காக நெருப்பு போல இருக்கும் சோதனைகளை உனக்கு கொடுக்கிறேன். ஆனா இந்த சோதனைகளால நீ ஒருபோதும் வீழ்ந்து போகவோ அழிஞ்சு போகவோ மாட்ட. நீ உன் வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு உனக்கு தேவையான எல்லாத்தையும் இந்த வராகியம்மா நான் செஞ்சு தருவேன்னு நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் காத்திரு. இந்த நம்பிக்கையும் பொறுமையும் உனக்கு இருக்கும் பட்சத்துல யாராலுமே உன்னை ஜெயிக்க முடியாது என் செல்லமே.
நீ எப்பவுமே நல்லவனாக இரு. ஆனா நீ நல்லவன்றத வெளியில யாருக்கும் காட்டிக்க வேணாம். ஏன்னா இந்த உலகம் நல்லவர்களை மதிக்க மாட்டாங்க. நல்லவனை எப்படி ஏமாத்தலான்னு தான் பார்ப்பாங்க. நீ நல்லவனா கெட்டவனான்றதையும் உன்னுடைய குணம் என்ன, உன்னுடைய சிந்தனை என்ன, உன்னுடைய எதிர்காலத்தை பத்தின திட்டம் என்னன்னு உன்னை பத்தி எதையுமே யாருமே புரிந்து கொள்ளாத அளவுக்கு நீயாக நடந்து கொள். முன்பெல்லாம் உன் வாழ்க்கையில கஷ்டம் வரும்போது கதறி போவ, கண் கலங்கி அழுது போவ. ஆனா இப்போது இந்த வராகி அம்மாவை வணங்க ஆரம்பிச்ச பிறகு வாழ்க்கைனா என்ன, கஷ்டம் எதுக்காக வருதுன்னு புரிஞ்சுக்கிட்டு பக்குவப்பட்ட ஆளாக பிரச்சனையே வந்தாலும் கொஞ்சம் லேசா சிரிக்கிறத நான் பார்க்கிறேன். இந்த வராகி அம்மா உன் கூட துணையா இருக்கும்போது எந்த பிரச்சனையும் எதுவும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாதுன்ற அந்த புரிதல் உனக்கு வந்துடுச்சு தானே? இந்த உன்னுடைய அறிவும் பக்குவமும் தான் உன் வாழ்க்கையில உனக்கு முன்னேற்றத்தை தரப்போகுது. வெறுப்போ துக்கமோ வலியோ பயமோ வருத்தமோ எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் நீ கடந்து செல்ல தயாராக இருந்தினா உன் வாழ்க்கையே அழகாக மாறிடும். நீ விருப்பப்பட்டதும் நீ ஆசைப்பட்டதும் உன் கைகளுக்கு கிடைக்கலையேன்னு ஏக்கம் கொள்ளாதே. கூடிய சீக்கிரம் நீ ஆசைப்பட்ட அனைத்தையுமே உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுப்பேன். இப்போது வேணும்னா நீ எதிர்பார்த்தது உனக்கானது உன்னிடம் வந்து சேருவதற்கு கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனா என் மேல நம்பிக்கை வச்சு நீ அடுத்தடுத்து என்ன செய்யணும்னு பார்த்து போய்கிட்டே இருக்கும்போது நீ சற்றும் எதிர்பார்க்காத நேரத்துல பல அதிசயங்கள் நடந்து உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்ததை விட எல்லாமே சிறப்பாக உனக்கு கிடைக்கும் என் செல்லமே. வாழ்க்கையில கவலையோ கஷ்டமோ வரும்போது என்னடா இப்படி ஆயிடுச்சே நினைச்சு சோகத்துல மூழ்கி நீ சோர்ந்து போகக்கூடாது. தோல்வி வந்தாலும் அதை கண்டு துவண்டு போகக்கூடாது. நீ உனக்காக உன்னையே மாத்திக்கணும். இந்த வராகி அம்மா நிச்சயமாக உனக்கென ஒரு வெற்றிக்கான அடையாளத்தை உருவாக்குவேன். இந்த உலகத்துல நீ எந்த மூலைக்கு போனாலும் சரி, கிட்ட இருந்தாலும் சரி, அல்லது எட்டி போனாலும் சரி, அல்லது ஏழு கடல் தாண்டி போனாலும் சரி, இந்த வராகி அம்மா மேல நீ வச்சிருக்கிற பக்தியும் பாசமும் உண்மையானதாக இருக்கும் பட்சத்துல எல்லைகள் எதுவும் இல்லாம இந்த பிரபஞ்சத்தில் நீ எங்க இருந்தாலும் நான் உன்னை காப்பாத்துவேன். அதனால நீ எதை நினைச்சும் கவலைப்படாம உன் வேலைகளையும் உன் கடமைகளையும் மட்டும் சரியா செஞ்சினா போதும். நீ போற இடத்துக்கெல்லாம் உனக்கு முன்னாலேயே நான் போய் உன்னை வரவேற்க தயாராக, உனக்கு வெற்றி மாலை சூட தயாராக எல்லா வேலைகளையும் உனக்கு சாதகமாக முடிச்சிருவேன். உன்னுடைய எண்ணம் தூய்மையாக இருக்கும் பட்சத்துல நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். எல்லாமே இனி நல்லதாகவே நடக்கும்.
நீ கேட்டது போலவே உன் வாழ்க்கையிலையும் உன் வேலையிலையும் எந்த பிரச்சனையும் வராம இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் கவலைப்படாம பயப்படாம திகச்சு போகாம திணறி நிக்காம அமைதியா மகிழ்ச்சியாக இருந்தா போதும். உன் வாழ்க்கையும் உன் வருங்காலமும் இனிமையாக மாறிவிடும் என் செல்லமே. ஒரு சிலரை உனக்கு பிடிக்கலைனாலும் வேற வழி இல்லாம அவங்கள வெறுக்கவும் முடியாம அவங்கள உன் கூடவே வச்சுக்கிட்டு அவங்க செய்யறதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு நீ கஷ்டப்படுறன்னு எனக்கு தெரியும். உன்னை புரிஞ்சுக்காத உறவுகளும் உனக்கு பிடிக்காத உறவுகளும் இனிமே உன்கிட்ட அன்பா பாசமா அக்கறையா உனக்கு பிடிச்ச விதத்தில் நடந்து கொள்ளும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். அதற்கான வேலைகளை எல்லாம் நான் கூடிய சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடுறேன் என் செல்லமே. இது வரைக்கும் நீ வாழ்ந்த வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டுட்ட, நிறைய விஷயங்களையும் சில உறவுகளையும் கூட உன் வாழ்க்கையில இழந்துட்ட. ஆனா இப்போது நீ இழந்ததையெல்லாம் புதுப்பித்து கொடுப்பதற்காக இந்த வராகியம்மா நான் வந்திருக்கேன். நீ விரும்பிய பொருள் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். சுத்தமான மனசோட நீ என்ன வேணும்னு என்கிட்ட விரும்பி கேட்டாலும் அதை என் அருளால உன் கைகள்ல நானே ஆசீர்வதித்து கொடுப்பேன் என் செல்லமே. வாழ்க்கையில வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரும்னு தானே நான் சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு விஷயம் நீ நினைச்சது போல நடக்காம தோல்வி வரும்போது சோர்ந்து போகாம தைரியமா எழுந்து நில்லு. உன் முயற்சிக்கான பலனை இந்த வராகியம்மா நிச்சயமாக கொடுத்தே தீருவேன். இப்போது மிக கடினமாக இருக்கும் உன் வாழ்க்கையில நீ நம்பிக்கையோட பொறுமையோட வாழ ஆரம்பிக்கும் போது, பக்தியையும் பாசத்தையும் எனக்கு தொடர்ந்து செலுத்தும் போது இந்த கஷ்டமான வாழ்க்கை உனக்கு இஷ்டமான வாழ்க்கையாக, நீ நினைச்சதையெல்லாம் நடக்கக்கூடிய வாழ்க்கையாக மாறிவிடும் என் செல்லமே. என்னையே வணங்கக்கூடிய உன் வாழ்க்கையில எல்லாவற்றிற்கும் வழிகாட்டியாக நான் இருப்பேன். நீ பொறுமையா இருந்தீனா எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க நான் வருவேன். உன் வாழ்க்கையை ஏற்றி விட்டு இன்னுமே உனக்கு உயர்வான விஷயங்களையும் நான் நடத்தி தர்றேன். பொறுமையாக இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில இன்னும் இன்னும் நீ பேரும் புகழும் பெருமையும் சீரும் சிறப்பும் பெற்று வாழும்படி நான் அற்புதம் செய்வேன் என் செல்லமே. எதுவுமே எந்த விஷயமுமே எந்த பிரச்சனையுமே எந்த கஷ்டமுமே உன் வாழ்க்கையில நிரந்தரமா தங்கிடுமோ, இப்படியே நீ இருந்துருவியோ நினைச்சு ஒருபோதும் பயப்படாத. எல்லாத்தையும் மாத்தி அமைக்கிறதுக்கு எனக்கு ஒரு நொடியே அதிகம்தான். அப்படி இருந்தும் கூட சில விஷயங்களை நான் சரி செய்யலைன்னா அதற்கு பல காரணங்கள் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீ அமைதியாக இருக்க பழகு.
உன் கூட இருக்கக்கூடிய சக மனிதர்களிடம் நீ பாகுபாடோ பேதமோ பார்க்காம எல்லாரையும் ஒரே மாதிரி நேசிச்சு மனித நேயத்தோட மனிதாபிமானத்தோட நடந்துகொள். ஏன்னா இந்த வராகி அம்மாவுக்கு எல்லா பிள்ளைகளும் ஒரே மாதிரி தான். அது பெண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, எவரா இருந்தாலும் சரி, ஏழையும் சரி கோடீஸ்வரனும் சரி, எந்த விதத்திலும் யாரிடமும் நான் எந்த பாரபட்சமும் பார்க்கறதில்ல. நீ அகந்தை இல்லாம ஆணவம் இல்லாம எல்லாரையும் சமமாக நினைக்கும் போது உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டுவேன். இந்த ஊரார்கள் எல்லாம் பார்ப்பதற்கு உத்தமர்கள் போல யோக்கியர்கள் போல இருந்தாலும் அவங்கவங்க செய்யற தப்பும் பாவமும் எனக்கு தெரியும். நீ என்ன செஞ்சாலும் யார் என்ன சொன்னாலும் எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நீ உன் குடும்பத்தை பத்தியும் உன் பிள்ளைகளை பத்தி யோசிச்சு வருத்தப்படுறது எல்லாமே எனக்கு தெரியும். உன்னைய உன் குடும்பத்தை கூடவே இருந்து காப்பாத்த நான் இருக்கேன்.